ஹாய்ங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome back to our vlogs. ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த மாதிரி ஒரு டிவைனாக ஒரு லாங் வீடியோ போட்டு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் விநாயகர் கோயில் கும்பாபிஷேகம் தாங்க. இந்த vlogல கிட்டத்தட்ட 3 நாள் நான் வந்து கவர் பண்ணியிருக்கேங்க. கண்டிப்பாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். முதல் நாள் பார்த்தீங்களா எல்லாருமே தீர்த்தம் எடுக்கலாம் அப்படின்னு கொடுமுடி தாங்க பிளான் பண்ணியிருந்தோம். தீர்த்த கலசமெல்லாம் கொண்டுட்டு வந்துட்டு சாமி முன்னாடி வச்சு பூஜை பண்ணிட்டு கிளம்பிட்டோமுங்க. நம்ம விநாயகர் கோவில் பார்த்தீங்கன்னா அமராவதி ஆற்றங்கரையோரமாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். கோயிலுக்கு போனாலே அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்குங்க. சாமி பேரும்னே பார்த்தீங்கன்னா ராஜகணபதி ஆலயம் தான். அமராவதி ஆற்றை பார்த்துட்ருக்க நம்ம விநாயகர் ராஜகணபதிக்கு இப்போ கொடுமுடியில் இருக்க காவேரி அன்னையோட தீர்த்தத்தை கொண்டுட்டு வர போகிறோங்க. அதுக்கு தான் எல்லாருமே கிளம்பியிருந்தோம். போகும்போதே நம்ம அடுப்பு ஒன்று வந்து பிரச்சனையாக இருந்துச்சுங்க, கொஞ்சம் ரிப்பேராக இருந்தது. அதையும் வந்து நம்ம ஷாப்பில் கொடுத்துட்டு போயிட்டு அவங்க ரிப்பேர் பண்ணி வச்சுருவாங்க. தீர்த்தம் எடுத்துகிட்டு வர்ற வழியெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் கிளம்பியிருந்தோம். எல்லாருமே சேர்ந்து காமனாக ஒரு வேன் புக் பண்ணியிருந்தோம்ங்க. வேனுக்கு சூடமெல்லாம் பருத்தி சாமி கும்பிட்டுங்க லெமனெல்லாம் வச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. நம்ம குழந்தையோட ட்ராவல் பண்ணுறதுனால மாயா குட்டி வந்து அப்பப்போ ஸ்டாப் பண்ண சொல்லுவாங்க. அதனால சரி கார்லேயே போய்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம காரில் அப்படியே கிளம்பிட்டோம். சித்தப்பாவும் கூட வந்தாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுமுடி தான். கொடுமுடி காவேரி ஆறு வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த இடம் பார்க்கவே ரொம்ப அமைதியாக இருந்துச்சுங்க. நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு இதான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கோம். அம்மாவுமே ஃபஸ்ட் டைம் வந்ததாக சொன்னாங்க. ஆனால் நம்ம ஊரில் எப்போவுமே தீர்த்தம் அப்படின்னா இங்கே வந்து தான் எடுப்பாங்களாம். நம்ம ஃபஸ்ட் டைம் வர்றதுனால நம்மளுக்கெல்லாம் புதுசாக இருந்துச்சுங்க. இந்த டைம் என்னமோ தெரியல, ஒரு டேஞ்சரஸ் போர்டு வச்சுருந்தாங்க. அதில் அவங்க கிளியராக மென்ஷன் பண்ணியிருந்தாங்க கவர்மெண்ட்லேருந்து இந்த மாதிரி இந்த ஏரியாவில் சுழலெல்லாம் இருக்குது அப்படின்னு. அதனால் கொஞ்சம் சேராக இருந்துச்சு, முள்ளெல்லாம் நிறையா இருந்த மாதிரி இருந்துச்சுங்க. சரி ஏன் லேடிஸ் எல்லாம் போயிட்டு இங்கே உள்ளறங்கி கஷ்டம், அதுவும் இவ்வளோ கிளியராக போர்டு வச்சுருந்தப்போ நம்ம போகிறது வந்து ரொம்ப தப்பு அப்படின்ட்டு ஊரில் எல்லாருமே டிசைட் பண்ணிவிட்டு வேறு ஒரு லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணிக்கலான்ட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோமுங்க. ஆனால் அந்த இடத்த விட்டு வரவே மனசு வரலைங்க. அவ்வளோ அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருந்தது. சுற்றியுமே ஆலமரம் தான். ஒவ்வொரு ஆலமரத்துலேருந்தும் அந்த விழுதுகள் வந்து மண்ணில் படும்போது திரும்பியும் அதை துளிர் விட்டு இன்னொரு புது மரமாக உருவாகி வந்த மாதிரி இருந்துச்சுங்க. ஃபுல்லாமே ஆலமரமாக இருந்ததுனால அவ்வளோ அமைதியாக இருந்தது, பார்க்கவும் அழகாக இருந்துச்சு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான இடமா இருந்தது கொடுமுடியில் இது எங்களுக்கு. அண்ட் அங்கே சில படகுகளும் வச்சுருந்தாங்க. படகு சவாரியெல்லாம் இங்கே முன்னாடி செஞ்சுருப்பாங்க போல். நிறைய கடைகளும் இருந்துச்சுங்க. அங்கே இருந்து கிளம்பி எல்லாரும் நேராக கோயில் ஆப்போசிட்டில் இருக்க அந்த காவிரி ஆற்றங்கரை ஓரமே வந்துட்டோமுங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா யானை சாமி கோவில் யானையெல்லாம் இருந்தது. யானைக்கிட்டையெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே உள்ளே தீர்த்தம் எடுக்கலான்ட்டு உள்ளே கிளம்பிட்டோமுங்க.
எப்போவுமே நம்ம அமராவதி ஆற்றை பார்த்துட்டு இங்கே வந்து காவேரி ஆற்றை பார்க்கும்போது அவ்வளோ பிரம்மாண்டமாக தெரிஞ்சுது. ஏதோ கடல் போல் இருந்துச்சு எங்களுக்கு, அது ஃபீல் ஆச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. நல்ல பெரிய ஆறு இங்கே. இங்கே வந்து ப்ராப்பராக அங்கே வந்து காவேரி ஆற்றில் நீராடுறதுக்கு அப்படின்னே தனியாக ஸ்டெப்ஸ் எல்லாமே கட்டி வச்சுருந்தாங்க. லேடிஸ்க்கு ரூம்ஸும் இருந்தது ப்ராப்பராக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண. அண்ட் நிறைய பேர் அங்கே வந்து பூஜை எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது அந்த ஆற்றங்கரையோட பெரிய பெரிய மரங்கள், சாமி சிலை இதெல்லாம் பார்க்கும்போதே எனக்கு பொன்னியின் செல்வன் ஃபிலிம் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. கிட்டத்தட்ட அந்த சீனரிஸ் எல்லாம் நேரில் பார்க்குற மாதிரி இருந்துச்சுங்க. அண்ட் இங்கே வந்து குட்டை மாடுன்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி இருந்தது. இது ஆக்சுவலாக வெரைட்டியாக இல்லை மாடி குட்டையாக இருக்கான்னு தெரியல. பட் பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அம்மாவை கேட்கும்போது இது குட்டை மாடு அப்படின்னு தான் சொன்னாங்க. அதையும் வீடியோ எடுத்தேன், அழகாக இருக்குது அப்படின்னு. இந்த மாட்டை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், இப்படி ஆக்சுவலாக ஒரு வெரைட்டி இருக்கா அப்படின்னு. வரும்போதே ஒவ்வொரு ஊர் மக்கள் ஒவ்வொரு ஸ்டெப்ஸ் கிட்ட ஆக்குப்பை பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் எல்லாமே தாண்டி ரொம்ப தூரம் போயிட்டுங்க. தனியாக அங்கே மட்டும் இடம் காலியாக இருந்துச்சு. சரி அங்கே தான் ஊரில் எல்லோரும் தீர்த்தம் எடுக்கும்போது பூஜை பண்ணுறது கரெக்டாக இருக்கும்னு அந்த இடத்த லொக்கேஷனை செலக்ட் பண்ணோம். இப்போ சில பேர் வந்து அங்கே குளித்தாங்க. நிறைய பேர் வீட்டிலேயே குளிச்சுட்டு வந்ததுனால சரி தீர்த்தம் மட்டும் எடுத்துக்கலான்னு கால் கை மட்டும் கழுவிட்டு தீர்த்தம் எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஆனால் இந்த இடத்த பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குதுங்க. ஆனால் நம்ம மக்களுக்கு எப்படி தான் மனசு வருதுன்னு தெரியல. நாங்கள் போன டைம் வந்து நல்லா வெயிலுங்க. அதே சமயத்தில் பார்த்தோம்னா இந்த ஸ்டெப்ஸோரம் வந்து ஆல்கோஹால் பாட்டில்லாம் குடிச்சிட்டு அந்த பாட்டில் வந்து ஆக்சுவலாக எங்கேயாச்சும் டிஸ்போஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதெல்லாமே அங்கே தான் உடச்சி வச்சுருந்தாங்க. ரொம்ப சில்லு சில்லாக இருந்தது. நாங்கள் எல்லாருமே தீர்த்தம் எடுக்க போகிறதுனால மோஸ்ட்லி யாருமே ஸ்லிப்பர்ஸ் வியர் பண்ணல. கண்டிப்பாக வியர் பண்ணவும் கூடாது. ஆனால் அங்கே வந்து வெறுங்காலில் நடக்கும்போது எங்களுக்கு பயமாக தான் இருந்தது, இவ்வளோ பாட்டில்ஸ் இருக்குன்ட்டு பயந்து பயந்து பண்ண வேண்டியதாக இருந்தது. சரி எல்லாருமே தீர்த்தம் எடுத்துகிட்டு வரட்டும், நம்ம குழந்தை வச்சுட்டு இருக்கனால கொஞ்ச நேரம் கோவிலுக்குள்ளே போய் உட்காந்துக்கலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோவிலுக்கு வந்துட்டோம். எல்லாருமே அங்கே குளிச்சுட்டு தீர்த்தம் எடுத்துகிட்டு அவங்க பூஜை பண்ணிவிட்டு லேட்டாக தான் வந்தாங்க. நம்ம கொடுமுடி மகுடீஸ்வரர் சுவாமி டெம்பிளோட சிறப்பம்சமே பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் தேவாரம் பாடியிருக்காங்க. சம்பந்தர், அப்பர், சுந்தரர் இவங்க 3 பேராலையும் தேவாரம் பாடப்பட்ட ரொம்ப சிறப்புமிக்க திருத்தலம் தான் நம்ம கொடுமுடி மகுடீஸ்வரர் கோவில். இங்கே இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இங்கே வந்து நம்ம சிவன், விஷ்ணு, பிரம்மா 3 பேர்த்தையும் ஒரே கோவிலில் வந்து தரிசனம் செஞ்சுக்கலாம். அண்ட் 3 பேர்த்துக்குமே தனித்தனி சன்னதியும் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே வந்து 3 வகையான தீர்த்தம் இருக்குது. ஒன்று வந்து பிரம்ம தீர்த்தம், தேவ தீர்த்தம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி அன்னையோட தீர்த்தம் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3000 வருஷம் பழமையான வன்னி மரம் இருக்குது. ஆனால் காயோ பூவோ இது வரைக்கும் வச்சது இல்லைங்க. நம்ம தமிழ்நாடு யூனிவர்சிட்டி இருக்காங்களா, அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி, அவங்க தான் திசு வளர்ப்பு மூலியமாக அந்த மரத்தை இன்ன வரைக்கும் பாதுகாத்துட்டு வராங்க.
எல்லாருமே தீர்த்தமும் கொண்டு வந்துட்டாங்க. அப்படியே எல்லாரும் சாமி கும்பிட்டாங்க. நாங்கள் அங்கேயே சாமி கும்பிட்டுங்க பிரசாதமும் வாங்கிட்டோம். லக்கீலி கரெக்டாக கோவில் சாத்துற டைமில் எல்லாருமே சிறப்பாக சாமி கும்பிட்டு பொறுமையாக வெளியே வந்துட்டு கிளம்பிட்டோமுங்க. பக்கத்துலேயே வந்து மலையம்மன் கோவில்னு இன்னொரு கோவில் இருந்துச்சுங்க. இந்த கோவிலோட வரலாறு பார்த்திங்கன்னா பெருசாக எனக்கு எதுவும் தெரியலை. கண்டிப்பாக இந்த கோவிலோட வரலாறு தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். மலையம்மன் கோவிலுமே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. மலையம்மனுக்கு தனி சன்னதியும் சங்கிலி கருப்பண சுவாமிக்கு தனி சன்னதியும் இருந்தது. எல்லாரும் சிறப்பாக சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோமுங்க. போகிற வழியில் வந்து அடுப்பு ரிப்பேர் பண்ண கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா, அந்த பாத்திர கடைக்கு தான் போயிருந்தோம். நம்ம தீர்த்தத்துக்கு வந்த முக்கால்வாசி பேர் வந்து லேடிஸ் தாங்க. லேடிஸ்னாலே பாத்திரங்கள்னால் ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் அந்த டைமில் வந்து சரி நம்மளும் உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம், என்ன வேணுமோ வாங்கிக்கலாம், கோவிலுக்கு வந்து ஒரு ஞாபகார்த்தமாக ஏதாச்சும் வந்து பாத்திரம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப குஷியாயிட்டோங்க. எல்லாரும் போய் என்ன இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருந்தோம். ஷாப் பேர் பார்த்தீங்கன்னா நாவலடியான்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய கடைங்க. நல்லா இருந்துச்சு. நிறையா பாத்திரங்கள் வந்து யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. எல்லாரும் என்னென்ன வேணுமோ அவங்கவுங்களுக்கு ஷாப் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கோவிலுக்குமே பார்த்திங்கன்னா 2-3 பெரிய பாத்திரங்கள் தேவைப்பட்டிருந்துச்சு. அதை எல்லாமே நம்ம ஊர் பெரியவங்க வந்து வாங்கினாங்க. அந்த டேபிள் வந்து தேவைப்பட்டதுன்னு சொன்னாங்க. பஃபே சிஸ்டம் மாதிரி வச்சோம்னா சாப்பாடு வைக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு 3 டேபிள் வாங்கியிருந்தாங்க. டேபிளுமே குவாலிட்டி வைஸ் நல்லா இருந்ததுங்க. ரேட்டுமே ரீசனபிளாக இருக்குன்னு தான் சொல்லியிருந்தாங்க. அம்மாவும் வந்ததுக்கு ஞாபகார்த்தமாக இருக்கட்டும்ன்ட்டு ஒரு 2-3 டம்ளார்ஸ் வந்து வாங்கினாங்க. ஏன்னா மோஸ்ட்லி வந்து பெரிய டம்ளார் தான் இருக்கும் அந்த காலத்தில் ஆத்தாக்கள்லாம் யூஸ் பண்ணுது. அப்புறம் நம்ம சின்ன சைஸில் வாங்கினோம். இப்போ பார்த்திங்கன்னா காஃபி மீடியம் சைஸில் எல்லோரும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் மீடியம் சைஸில் செலக்ட் பண்ணி ஒரே மாதிரி வாங்கினோம். பேர் வெட்டலாங்கும் போது அகன் பேர் வெட்டலாமா மாயா பேர் வெட்டலாமா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. நான் சரி 2 பேர்த்த பேரையும் சேர்த்து வெட்டுங்க, இந்த மாதிரி கோவிலுக்கு வந்தோம் ஞாபகார்த்தமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர்த்த பேரையுமே எழுதிட்டு கிளம்பிட்டோமுங்க. ஆனால் எப்படி தான் இருந்தாலும் லேடிஸ்க்கு இந்த பாத்திரக்கடை துணிக்கடைனா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நல்ல வெயில், ரொம்ப நேரம் ட்ராவல், லஞ்சுமே ஸ்கிப் பண்ணிட்டோம். எல்லாருமே டீஹைட்ரேட் ஆனதுனால கரம் ஜூஸ் குடிச்சிட்டு கிளம்பிட்டோங்க.
2:30 மணிக்குள் மகா கும்பாபிஷேகமானது நடைபெறவுள்ளது. சரியாக 5 மணிக்கு பூஜைகள் ஆரம்பமாக உள்ளது. அனைவரும் 5 மணி அளவில் ஆலயத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா? நல்லா இல்லையே.
இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீர்த்தமெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கோவிலில் வச்சுட்டுங்க. அடுத்த நாள் ஈவினிங் வந்து கோவில் ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. யாகமெல்லாம் போட்டுட்டுங்க சாமிக்கெல்லாம் தீபாரதனையெல்லாம் காட்டி திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சுங்க. நம்ம ஊர் மட்டும் இல்லாமங்க பக்கத்து ஊர் ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரி நிறையா பேர் வந்திருந்தாங்க. முக்கியமாக நம்ம ஊர் வினாங்கோவில் விழாக்கு பார்த்தீங்கன்னா சங்கரண்டாம்பாளையம் அரண்மனையை சேர்ந்த பட்டக்கார வீணா உடையார்கள் அவங்க தாங்க சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப அருமையாக பொறுமையாக விழாவை வந்து சிறப்பாக ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எவ்வளவோ பிஸி ஷெட்யூல்ஸ் இருந்திருக்கும். ஆனால் அதுக்கு நடுவுலையும் நம்ம ஊருக்காக வந்து நம்ம திருவிழாவை வந்து சிறப்பித்து கொடுத்ததுக்காக நம்ம ஊர் பெரியவங்களாம் சேர்ந்து அவங்களுக்கான நன்றியும் வரவேற்பையும் தெரிவித்தாங்க. அண்ட் இப்போல்லாம் நம்ம ஊர் சைடு பார்த்திங்கன்னா கும்மி இல்லாமல் ஒரு திருவிழாவோ ஃபங்க்ஷனோ நடக்கிறது கிடையாது. அதே மாதிரி தாங்க ஊரில் இருக்க பெரியவங்களாம் சேர்ந்து அழகு மயில் வள்ளி கும்மி குழுவினர் தாங்க கூப்பிட்டுருந்தாங்க.
குமரவேல் தவறா
தவற சத்துணை வாழ் தணிகை மலை தங்கவேல் மகிமையே மகிமை. தத்தோம் தாதோம் தைதத்தோம் தை. நானே நானே நன்னா.
வாசைய வேளவர்காகவே முன்பிறந்தாய் முதல் விநாயகரை பணிவோம்
செய்யார் தன்னே நானே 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 நன்னா.
ஆசையரசமரா தடி பிள்ளையாரே தயே அன்பாய் வாரும்படி கோரி வைப்போம்.
செய்யார் தன்னே நானே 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 நன்னா.
வாசையார் வில்வா மாறா தடி பிள்ளையாரே தயே விநாயகரை பணிவோம்.
செய்தார் தன்னே நானே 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 நன்னா.
வாசைய நந்தி நீராமுள்ளவணிகரே தயே நகில் எழுகின்ற சரஸ்வதியே.
செய்தார் தன்னே வீராணம் உயரமாய் கம்பீர சங்கம் நாவில் குடிகொள்வாய் சரஸ்வதி நற்குரலை எனக்கு அளிப்பாய்.
ஆசையாதானே நன்னான் நன்னானே நன்னான் நன்னானே நானே நன்னா ஓ நன்னான் நானே நானே நன்னா.
ஐயா பாலன்னே அன்பாய மந்தவனே ஆறுமுக.
நானே நன்னா நன்னானே நானே நன்னா ஓ நன்னான் நானே நானே நன்னா.
குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே கும்மி வந்து ஆடியிருந்தாங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. அவங்க ட்ரெஸ் கோட்லேருந்து எல்லாமே சூப்பராக இருந்தது. பாட்டு பாடுறவங்களே அவ்வளோ சூப்பராக பாடினாங்க. எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. மாயா குட்டிக்குமே ரொம்ப அமைதியாக உட்காந்து பார்த்துட்டு இருந்தா அவங்க எப்படி ஆடுறாங்க அப்படின்னு ஒவ்வொரு அசைவையும்.
வர்ண வர்ண தாயே பச்சை கிளி பச்சை கிளி கவி வந்து வந்து பாடுகிறார்.
ஆந்தையா நன்னே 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 நானே நன்னா.
திறம் தைதை தைட சுந்தை
நானே நன்னா. நானே நன்னே நானே நன்னா.
தாந்தையா தென்னாட்டு தாயே பறவை ஒன்று பறவை ஒன்று திசை மாறி எங்கே நிற்கிதம்மா.
தினந்தையை சைட சுந்தை ஆந்தையா தன்ன நன்னே நன்னே நானே நன்னா.
திறம் தைதை தைட சுந்தை
நானே நன்னா. நானே நன்னே நானே நன்னா.
தாந்தையா பன்னாட்டு தாயே பறவை ஒன்று பறவை ஒன்று பலவிதமாய் வந்து வந்து இறங்குதம்மா.
தினந்தையை சைட சுந்தை ஆந்தையா தன்ன நன்னே நன்னே நானே நன்னா.
திறம் தைதை
நானே நன்னா.
கரெக்டாக பௌர்ணமி டைம் வேறங்க. நிலாவுமே நல்லா பளிச்சுன்னு இருந்தது. நிலாவோட ரிஃப்ளெக்ஷன் பார்த்திங்கன்னா நம்ம அமராவதி ஆற்று தண்ணியில் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகி ஆற்று நீர் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. கோவில் பார்த்திங்கன்னா டைரக்ட் ஆப்போசிட்டில் தான், ஆற்றுக்கு நேராக. அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த நைட் டைம் வந்து அந்த கும்மி டான்ஸோட நம்ம நிலா வெளிச்சத்தில் அந்த ஆற்றை பார்த்துட்டு, ஆற்றங்கரை ஓரமாக விநாயகர் கோவில் பார்த்துட்டு அந்த நாளே வந்து அவ்வளோ அற்புதமாக போச்சுங்க எல்லாத்துக்குமே.
செய்தார் அந்த முள்ள பரன் மீது வள்ளி எடுக்கவும் கண்டு நாரதர் வருகவும் இரு கரம் குவித்தாலே அவள் மானோகவள் ரதியோ என்று மயங்கி நாரதரும் வள்ளியிடம் வேறு சொல்வாராம்.
நைட் எல்லாருமே கோவிலே டின்னர் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் 5 மணிக்குங்க விழா வந்து ஸ்டார்ட் பண்ண போகுது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. காலையில் பார்த்திங்கன்னா தீர்த்தம் கொண்டு வந்திருந்தோம் இல்லைங்களா, அதெல்லாமே சாமிக்கு அபிஷேகம் ஆராதனை செஞ்சுங்க விழாவை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
அனைவரும் ஆலயத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். இன்னும் சிறிது நேரத்திலே விநாயகர் பெருமானுடைய பூஜைகளும் பஞ்சகவ்யம், புண்ணியாகவாதனை, கலசஸ்தாபனம் போன்ற பூஜைகள் எல்லாம் நடைபெற இருக்கிறது. தொடர்ச்சியாக தீர்த்தங்கள் கலசங்கள் அவுக்கப்பட்டு மகா ராஜகணபதிக்கு அபிஷேகமானது நடைபெறும். தீர்த்தாபிஷேகம் நடந்து முடிந்தவுடன் கடங்கள் கோவில் வலமாக எடுக்கப்பட்டு வந்து சரியாக 7:20 மணி அளவிலே கும்பாபிஷேக விழாவானது நமது ஊரிலே சீரும் சிறப்புடன் நடைபெற இருக்கிறது. அப்படியால் பக்த பெருமக்கள், உள்ளூர்காரர்கள், உற்றார் உறவினர்கள், பந்துக்கள் மற்றும் அனைவரும் ஆலயத்திற்கு வந்து இந்த பூஜைகளிலே பங்கேற்று எல்லாம் வல்ல ராஜகணபதியுடைய அருள் பெற்றுள்ளுமாறு வேண்டி விரும்பி கேட்டு.
காலையில் எல்லோரும் வந்ததுக்கப்புறமுங்க தீர்த்தம் கொண்டுட்டு வந்த கலசத்தையெல்லாம் ஓப்பன் பண்ணி பூ போட்டுட்டுங்க அதுக்கு பூஜை பண்ணி எடுத்து வச்சுட்டு எல்லாருமே ஃபங்க்ஷனை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஹோமத்தில் போட வேண்டிய பொருட்கள் வந்து கொடுத்தாங்க. கண்டிப்பாக எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்துக்குமே குட்டி குட்டி பொருட்கள் கொடுத்தாங்க. எல்லாருமே அதை எடுத்துகிட்டு கோவிலை சுற்றி வந்து அதுக்கு ரெடி ஆயிட்டாங்க.
கணபதிம் வாமஹே கவிம் கவீனாபமஸ்ரவஸ்தமம் ஆனஸ்ருணன்னோதிபிஸ்ஸீதசாதனஜ்ஞ ஸ்வாஹா. ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான சృణ్వన్నோதிபிஸ்ஸீதசாதனஜ்ஞ ஸ்வாஹா. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா தன்னசிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. இப்பொழுது ராஜ மகாகணபதிக்கு அபிஷேக பூஜையானது நடைபெற என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வாத்தியம் வாசிக்கலாம்.
அப்புறமா பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து அபிஷேக பூஜையெல்லாம் நடந்துச்சுங்க. அப்புறம் அந்த ஹோமமெல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. தீர்த்தம் வந்து விடுறதுக்கான டைம் ஆயிடுச்சுங்க. எல்லா தீர்த்தத்தையுமே பூஜை பண்ணி இப்போ முன்னாடி சாமிக்கு பூஜை பண்ண கலசத்தையெல்லாம் எடுத்துட்டுங்க சாமிக்கு தீர்த்தம் விடுவாங்க. அபிஷேகம் ஆராதனையெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக இந்த தீர்த்தம் விடுவாங்க. நைட் டைம் நிலா வெளிச்சத்தில் நம்ம கோவிலை பார்த்துட்டுங்க. பகலில் அந்த ஆத்தோரமாக சூரிய வெளிச்சத்தில் பார்க்குறதுக்கு அதுவுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருந்துச்சுங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ யூனிட்டியாக ஒற்றுமையாக விநாயகர் கோவில் பூஜையில் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஒரே ஒன்றுபட்டு நின்றுச்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருந்துச்சு அந்த தருணம் பார்க்க. நம்ம சூரிய பகவானுமே இந்த அற்புதமான காட்சியை பார்க்க ரெடி ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன். அவருமே சூப்பராக இருந்தார் அந்த அன்னைக்கு காலையில்.
தும்பை அருகாட நந்தி வாகனமான நாட்டிய பெண்களாட வினையோடு உனைப்பாட என்னை நாடி இதுவேளை விருதோடு ஆடி வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என்கின்ற தில்லைவாழ் நடராஜனே. நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் செவி என்ன மந்தம் உண்டோ? நுட்ப நெறி அறியாத பிள்ளையை பெற்றவன் நோக்காத தந்தை உண்டோ? பஞ்சமென்று உன்னிரு வாதம் பிடித்தவன் பலராத நெஞ்சம் உண்டோ? தந்தை முகன் இருவில்லை இல்லையோ தந்தை நீ வளடுதானோ? விந்தையும் ஜாலமும் உன்னிடம் இருக்கையில் வினை ஒன்று மகிழேனோ? வேதமும் சாஸ்திரமும் உன்னையே புகழுத வேடிக்கை இது வென்னவோ? இந்த கீழேனும் உலகம் மேனளித்தா ஈசனே சிவகாமி நேசனே என்கின்ற தில்லைவாழ் நடராஜனே.
கண்ணகே துர்கதோர் கழிக்குமாவன் பல்லவன் பணிந்து போற்றுவோர் உங்களிடத்தேனவனை கசிவாகி ஒன்றரையில் தேவரை துறகோடி இன்பமுள்ள தேவனை பலராலும் என்ற நிற்காத அல்வாரே. ஓம் நமோ கணபதகே நமோ கணபதகே நம பிரணவபதகே அஸ்கலம்போதராஜே ஏகதந்தாய வித்யதிராசலே சிவசுதாஜே ஸ்ரீ வரதமூர்த்தகே நமோ நமः. இமே தனம் தானியம் வசம் பகவத்ர லாபம் சகசம்வத்சரம் தீர்க்கமாயுகோ.
இவ்வளோதாங்க. காலையில் எல்லாருமே சூப்பராக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு சாமி பிரசாதமெல்லாம் சாப்பிட்டு சிறப்பாக வந்து நம்ம கும்பாபிஷேகம் வந்து நடந்து முடிஞ்சுதுங்க. இவ்வளோ நேரம் நம்ம ஒரு சூப்பரான வீடியோ பார்த்தோம் இல்லைங்களா? எவ்வளோ நல்லா அழகாக அற்புதமாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு 3 மாதத்துக்கு மேலே உழைப்பு இருந்திருக்குதுங்க. கோவில் ரெடி பண்ணுறதுலேருந்து அந்த திருப்பணி செய்கிறதுலேருந்து பெயிண்ட் அடிக்கிறதுலேருந்து ஒன்று ஒன்றும் பார்த்து செஞ்சுருக்காங்க. ஊரில் இருக்க பெரியவங்க எல்லாமே தான் ஒன்று கூடி இந்த பணியை வந்து செஞ்சுருக்காங்க. சில பேர் வந்து பங்கேற்றிருப்பாங்க, சில பேர் வந்து பங்கேற்றிருக்க மாட்டாங்க. ஆனால் இதெல்லாம் முன்னாடி நின்று பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த விநாயகரோட வந்து அருள் ஃபுல்லாமே இருக்குங்க. ஏன்னா அப்படி இருந்தால் மட்டும்தான் ஒரு பொதுப்பணி அப்படிங்கும்போது சில பேர் வருவாங்க, வரமாட்டாங்க. ஆனால் இது பண்ணுறதுக்கு வந்து ஒரு நல்ல மனசு வேணும் இல்லைங்களா?
உண்மையை சொல்லப்போனால் எனக்குமே கோயிலுக்கு போனோம், சாமி கும்பிட்டோம், பிரசாதம் சாப்பிட்டோம், சாமிக்கு நம்மளால் முடிஞ்ச காணிக்கையை செலுத்தணும் அப்படின்னு இருக்குது, அவ்வளோதாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி இவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோ பார்த்தா தான் தெரியுது. இந்த வீடியோ எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஊர் கோவிலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனியாக வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அதில் தான் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. எவ்வளோ தூரம் இந்த விஷயம்லாம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது இதை பார்க்கும்போது அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குதுங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே வீட்டில் கண்டிப்பாக வேலை இருக்கும், அவங்களுக்கு ஆஃபீஸ் டியூட்டி இருக்கும், வெளியே போவாங்க, இல்லை விவசாயம் பண்ணுவாங்க. ஆனால் இதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி வராங்க இல்லைங்களா, அதெல்லாம் ரொம்பவே வந்து பாராட்டக்கூடிய விஷயம். அதை விட அவங்களுக்கு எவ்வளோ ஆர்வம் இருந்து இந்த பணியை வந்து நம்ம செய்யணும்னு முன்னாடி வராங்க. கண்டிப்பாக வரி கொடுக்குறோம், இல்லை கோவிலுக்கு வந்து டொனேஷன் பண்ணுறோம், அமௌண்ட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிறது அது வேற ஒரு விஷயங்க. நம்மளோட டைம், உழைப்பு, முக்கியமாக டைம் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணி அங்கே கொடுக்குறோம்ல, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங். பாய். இந்த வீடியோ மூலியமாக நம்ம ஊரில் இருக்க ராஜகணபதி ஆலயத்தை இவ்வளோ சிறப்பாக ரெடி பண்ணி இவ்வளோ சூப்பராக ஃபங்க்ஷன் நடத்தின எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நான் நன்றி செலுத்திக்கிறேங்க. Thank you. Thanks for வாட்சிங்.